அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்தூ.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்தூ.
சீக்கிரமா எந்தி, மதரசா பொண்ணும் நேரமாச்சு.
நம்ம எப்பொழுதும் குரான் கிளாஸ்க்கு போறோம், அதனால என்ன நன்மை மா?
ஆஹா, நல்ல கேள்வி கேட்டு இருக்கே. நான் உனக்கு ஸ்டோரி சொல்லிட்டே இருப்பானா, நீ பிராஷ் பண்ணிட்டே கேப்பியான்.
ஓகேமா.
திருக்குர்ஆன் இறைவன் அருளிய வேதமாகும். திருக்குர்ஆனை ஓதுவதினால் மிக பெரும் நன்மைகள் வருகிறது. அதனை ஓதி வருபவர்களின் வாழ்க்கை சீரும் சிறப்பும் நிறைந்ததாக இருக்கும். எந்த சிறுமிகள் தினமும் காலை பொழுது தொழுகைக்கு பிறகு வழக்கமாக குரான் ஓதி வருகின்றார்களோ அந்த குழந்தைகள் நிறைய நன்மைகளை பெறுகின்றார்கள். அத்தோடு அவர்களின் தம்பி தங்கை டிக்கும் அந்த நல்ல பழக்கம் வந்து விடுகிறது. காலையில் கண்களை திறக்கும்போதே தம்பி தங்கைகளின் காதுகளில் இறைவசனங்கள் இனிமையாக பாயும் போது அவை அவர்களின் வாழ்வு கண்ணையும் திறந்து வைக்கும். அதனால் தம்பி தங்கைகள் நல்லவர்களாக வளர்வார்கள். நன்மைகள் பல புரிவார்கள். உமர் ரலி அவர்கள் 4 பெரும் கலீஃபாக்களில் ஒருவர். அவர்களின் பெயரை கேட்டாலே போதும் பெரும் பெரும் மன்னர்களும் நடுநடுங்கி நிற்பார்கள். அத்தகைய வீரமும் வல்லமையும் நிறைந்த உமர் அவர்கள் தமது சகோதரி குரான் ஓதுவதைக் கேட்டுத்தான் இஸ்லாத்தை தழுவினார்கள். அதற்கு முன்பு உமர் அவர்கள் இஸ்லாத்தை கடுமையாக எதிர்த்தார்கள். அன்றைய அரபு தலைவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் பற்றி உமர் அவர்களின் உள்ளத்தில் தவறான எண்ணங்களை ஏற்படுத்தி இருந்தார்கள். பகைமையை படர செய்திருந்தார்கள். இஸ்லாம் என்ற புதிய மார்க்கத்தை முகமது பிரச்சாரம் செய்கிறார், நம் முன்னோர்களின் மார்க்கங்கள் எல்லாம் முற்றிலும் தவறு என்று கூறுகிறாரே, நம் பெரியோர்களே வழிமுறைகள் எல்லாம் அறியாமை நிறைந்தது என்று சாடுகிறாரே என்ற எண்ணம் உமர் அவர்களுக்கு கோபத்தை மூட்டியது. உமர் அவர்கள் இயற்கையிலேயே சற்று முன் கோபக்காரர். அவர்களின் கோபத்தை அந்த அரபு தலைவர்கள் மேலும் தூண்டிவிட்டார்கள். அதனால் கோபம் இன்னும் அதிகமாகி கொழுந்துவிட்டு எரிந்தது. உமர் அவர்கள் உரையில் இருந்த வாளை உருவினர்கள். முகமதை கொன்றுவிட்டு தான் மறு வேலை பார்ப்பேன் என்று ஆவேசத்துடன் கூறிக்கொண்டு புறப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொன்று விட்டால் இஸ்லாம் பரவாமல் நின்று விடும் என்பது அவருடைய எண்ணம். கோபத்தோடும் நெருப்போடும் புறப்பட்ட உமர் அவர்களை வழியில் ஒரு நண்பர் சந்தித்தார். கண்கள் கோபத்தால் சிவந்திருந்தன. கையில் கூறியவாறு நின்னிக் கொண்டிருந்தது. அவை சத்தோடு நின்றிருந்தார். உமர் அவர்களின் தோற்றத்தைக் கண்டு ஏதோ தவறான செயலுக்கு போகிறார் என்று அதன் நண்பர் அறிந்து கொண்டார்.
உமரே, எங்கே போகிறீர் என்று கேட்டடி. முஹம்மதை கொல்லப் போகிறேன் முறைப்போடு பதில் சொன்னார் உமர். அந்த நண்பரோ, உமரே, முஹம்மத் கொல்வது ஒருபுறம் இருக்கட்டும், முதலில் தங்கையையும் மைத்துனரையும் போய் பாருங்கள் என்றார் புன்னகையுடன். இதை கேட்டதும் உமர் அவர்களில் இன்னும் கோபம் பன்மடங்காகியது. ஏனெனில் தங்கையும் மைத்துனரும் ஏற்கனவே இஸ்லாத்தை ஏற்று இருந்தனர். அதைத்தான் வழியில் கண்ட நண்பர் குறிப்பிட்டு சொன்னார். எனவே போன திசையை விட்டு திரும்பி தங்கையின் வீடு நோக்கி விரைந்தார்கள். வீட்டுக்குள் நுழைந்தவுடன் தம் தங்கையும் உன் தங்கையின் கணவரும் கோபம் தீரும் வரை அடித்தார். ஆத்திரம் அடங்கு வரை அடித்தார்கள். மொத்தம் வலிய வலிய அடித்தார்கள். இச்சமயத்தில் உமர் அவர்களின் தங்கையான பாத்திமா உமரே பார்த்து சொன்னார், உண்மையிலே என்ன வேண்டுமானாலும் செய்து கொள், நாங்கள் இஸ்லாமிய வழியை விட்டு இம்மையிலும் விலக மாட்டோம். ஆனால் நீ எங்களை அடித்துக் கொள்வதற்கு முன்னால் நாங்கள் எந்த இறைவேதத்தின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளோமோ அந்த வேதத்தின் சில வசனங்களை கேளு. சற்றே கோபம் தணிந்த உமர் அவர்கள் தங்கையும் கூறியதை ஏற்றுக் கொண்டார்கள். பாத்திமா திருமறையில் உள்ள தாஹா என்ற அத்தியாயத்தை அடிபட்ட வேதனையும் பொருட்படுத்தாமல் அழகாக ஓதத் தொடங்கினார். குரானின் இனிய வார்த்தைகள் உமர் அவர்களின் காதுகளில் முத்தேனாக பாய்ந்தது. இரும்பை போன்ற அவருடைய இதயமும் விலகியது. மெழுகை போலுள்ள மூழ்கியது. அவரையும் அறியாமல் கண்களில் நீர் பெறுகிறது. உடனே அங்கிருந்து புறப்பட்டார். நேராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார். அவர்களின் திருக்கரம் பற்றி இஸ்லாத்தை தழுவினர். இவ்வாறு தங்கையை திருக்குரான் ஓதப்போக அது அண்ணனின் பெரும் ஆறுதலுக்கு காரணமாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவரை இழுத்து வந்து சேர்த்தது. ஏன் மார்க்கத்தை கடுமையாக எதிர்த்தவர் இஸ்லாமிய ஒளி இவ்வுலகில் பரவக்கூடாது, அது அனைத்து தீர்வேன் என்று வாளை ஏந்தி புறப்பட்டவர். அதே தீனை தழுவி இறை நெருக்கத்தை இஸ்லாத்தை இடமே இல்லாத ஒரு மாபெரும் ஊழியராக மாறிவிட்டார். இது தங்கை குரான் ஓதியதால் ஏற்பட்ட பலன் தானே.